ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ உயிராகவும் உறவாகவும் உன் உலகத்திலேயே உனக்கு மிகவும் பிடித்த ஒரு நபராகவும் இருக்கும் முன்னவரை நீ இப்பொழுது எவ்வளவு நேசிக்கின்றாய் என்பது எனக்கு தெரியும். அவர் என் உயிரப்பா, அவர்தான் என் உலகமப்பா என்று நீ என்னிடம் பலமுறை கூறியிருக்கின்றாய். அவரை எப்படியாவது எனக்கு திருமணம் செய்து வைத்து விடுங்கள், அவர் இல்லாமல் நான் ஒரு நொடி கூட உயிர் வாழ மாட்டேன் என்று நீ எத்தனையோ முறை என்னிடத்தில் கூறியிருக்கின்றாய். தங்கமே, உனக்கு அவர் எவ்வளவு பிடிக்கும் என்பது எனக்கு நன்றாக தெரியும். நீ மனதில் எவ்வளவு கஷ்டங்களை சுமந்தாலும் அவர் முகத்தை பார்த்தவுடன் உன் மனதிற்குள் பூக்கும் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லாமல் இருக்கும். நீ அவரிடம் மட்டுமே உன்னுடைய கஷ்டங்கள், சோகங்கள், பிரச்சனைகள் என அனைத்தையும் பகிர்ந்து கொள்கின்றாய். அவரிடம் பகிர்ந்து கொண்டால் மட்டுமே உன் மனம் நிம்மதி அடைவது போல உனக்கே ஒரு வித மகிழ்ச்சி. நீ அவரிடத்தில் பேசும் பொழுதும் அவர் அருகில் இருக்கும் பொழுதும் நீ அவ்வளவு பாதுகாப்பாக உணர்கின்றாய், அவ்வளவு சந்தோஷமாக உணர்கின்றாய். இவ்வளவு அன்பை நீ அவர் மீது வைத்திருக்கின்றார். ஆனாலும் உனக்கு ஒரு சிறிய பிரச்சனை என்றால் உடைந்து விடுகின்றாய். சில சமயங்களில் உன் மனதிற்குள் நீயே அவரை நிச்சயம் என்னுடன் சேர்த்து வைப்பார்களா, நானும் அவரும் திருமணம் செய்து கொள்வோமா என்ற பலவித கேள்விகளும் எழுப்புகின்றன. கவலை கொள்ளாதே, நீ நேசிக்கும் உறவு நிச்சயமாக உனக்கு கிடைத்தே தீருவார். நீ எந்த அளவிற்கு அவர் மீது உண்மையான அன்பை வைத்திருக்கின்றாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். உன்னுடைய உண்மையான அன்பும் அவருடைய உன்னதமான மனதும் நிச்சயம் ஒன்றிணையும் தங்கமே. நீ எவ்வளவு நேசிக்கின்றாயோ அதே அளவிற்கு அன்பை அவரும் உன் மீது வைத்திருக்கின்றார். இருவரின் அன்பும் உண்மையானது. அவர் உன் உலகமாக இருக்கும் பொழுது உன் உலகத்திடமிருந்து உன்னை நான் பிரிக்க மாட்டேன் தங்கமே. நிச்சயமாக யார் தடுத்தாலும் உன்னுடைய திருமணம் நடந்தே தீரும். நீ ஆசைப்பட்ட நபரிடமிருந்தும் பல பேரின் முன்னிலையிலும் இரு வீட்டார் சம்மதத்துடனும் நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றாய். ஒரு வீட்டார் சம்மதித்து விட்டார், மறு வீட்டார் சம்மதிக்க மறுக்கின்றார். திருமணம் நடைபெற வேண்டும், சம்மதிக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றாய். இன்னும் சற்று காலம் காத்து கொண்டிரு, நிச்சயம் அவர்களும் சம்மதித்து விடுவார்கள். உங்களுடைய அன்பை புரிந்து கொள்வார்கள். பின்பு இரு வீட்டார் சம்மதத்துடனும் என்னுடைய ஆசீர்வாதத்துடனும் உன்னுடைய திருமணம் கோலாகலமாக நடைபெறும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ பெரும் மகிழ்ச்சி அடைவாய், சந்தோஷமாக இருப்பாய். பதினாறு செல்வங்களையும் பெற்று பெருமகிழ்ச்சி வாழ உன் அப்பா நான் உனக்கு மனப்பூர்வமாக ஆசீர்வாதம் செய்கின்றேன். நீ உன் துணையுடன் நன்றாக இருப்பாய். நீ இல்லாமல் அவர் இல்லை, அவர் இல்லாமல் நீ இல்லை என்பது போல மகிழ்ச்சியாக உன்னுடைய குடும்ப வாழ்க்கை இருக்கும்.
பிரச்சனைகள், சண்டைகள் என அவ்வப்பொழுது வந்து கொண்டுதான் இருக்கும். அதை யாராலும் தடுக்க முடியாது. இருப்பினும் பிரிவு என்ற ஒரு வார்த்தை நிச்சயம் வராது. சந்தோஷமாக வாழ்வாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.